ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளில் மாலை ஆறரை மணிக்கு என்னுடைய திருச்சபையிலே அமாவாசை விடுதலை ஜெபம் நடக்கிறது. இன்று மாலை ஒன்பது மணிக்கெல்லாம் முடிந்துவிடும். கலந்து கொள்கிற பிள்ளைகள் சமீபத்திலிருந்து தூரத்திலிருந்து கலந்து கொள்கிற பிள்ளைகள் சீக்கிரமாக வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை உங்களுடைய போக்குவரத்தை பாதுகாத்து நடத்துவாராக. அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம். அவர் தம்முடைய அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஓட்டாமல் தம்முடைய ஆத்துமாவை உயிரோடு கூட காக்கிறார். தேவன் நம்முடைய பாதத்தை காக்கிறவர். நம் கால் தள்ளாடாதபடிக்கு நம்மை பாதுகாத்து நடத்துகிறவர். நம்முடைய ஆத்துமாவை உயிரோடு கூட காக்கிறவர். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் கால் கல்லில் இடறாதபடிக்கு தம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்கிறவர். இப்போ இந்த ஆத்துமாவை காக்கிற தேவன், உயிரோடு கூட காக்கிற தேவன் என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். மரித்தேன், இதோ சதா காலம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நமக்குள்ளாக, நம்முடைய ஆத்துமாக்குள்ளாக ஒரு மரண பயம் வந்து விடுகிறது. பலவிதமான போராட்டங்கள் நிமித்தம். இது நமக்கு மாத்திரம் இல்லை, யோபினுடைய வாழ்க்கையில் வந்தது. யோபின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவாகவும் மரணத்துக்குள்ளாகவும் போகிறதாகவும், அந்த ஆத்துமா சில சொப்பனங்கள் நிமித்தம், சில பிரச்சனைகள் போராட்டங்கள் நிமித்தம் மரணத்துக்கு நேராய் போராடுகிறதையும் நம்மாலே அந்த இடத்திலே வாசிக்க முடிகிறது. ஆனால் அதே ஆத்துமாவை தான் கர்த்தர் உயிரோடு கூட வைப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், தொல்லையின் திரட்சியினால் கூட சொப்பனங்கள் வரும். அந்த தொல்லையின் திரட்சியினாலே வருகிற சொப்பனங்கள் நமக்கு பயத்தை உண்டாக்கும், மரண பயத்தை கொண்டு வரும். சிலருடைய வாழ்க்கையில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அநேகருடைய ஃபோன் கால்களை நான் அட்டன் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதில் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் பச அந்த அமாவாசை, பௌர்ணமி, இந்த கிருத்திகை இந்த மாதிரி நேரங்களில் வந்தால் தான் என் வீட்டில் பிரச்சனை. அது ரெண்டு நாள் வரப்போ, அதாவது அது அது அந்த அமாவாசை ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே என் வீட்டில் பெரிய பிரச்சனை நடக்குது, போராட்டம் நடக்குது, இதை மாதம் மாதம் நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அநேகர் ஃபோன் பண்ணி சொல்லுகிறதையும் அதற்காக அடியன் செபிக்கிறதுமாக இருக்கிறது. இன்றைக்கு என் அன்பு தேவப்பிள்ளையே, அப்படிப்பட்ட மாந்திரிக செய்வனின் கிரியைகள் அழிக்கப்படும்படியாக தான் இந்த அமாவாசை விடுதலை கூட்டம் நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய நாமத்தினாலே ஒரு போதகனாய் காலெடுத்து வைத்த அந்த நாட்களில் இருந்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட மரண பயத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர்தான் ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனை பிசாசானவன் வாரிக்கொண்டு போவதற்கு விட்டு விடவே மாட்டார். ஆனால் நமக்குள்ளாக ஒரு பயம், என்ன நடந்துருமோ, ஏது நடந்துருமோ, என்ன நடக்குமோ, எப்படி இருக்குமோ, இதுக்கு முன்னாடி அவமானம் தாங்க முடியாம மரித்து போயிடலாம், தற்கொலை பண்ணிக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் பிசாசனம் தள்ளிக்கிட்டு வரோம். அப்படி அநேகரை தள்ளிட்டான். நான் அப்படிப்பட்ட பிள்ளைகளை விடுவிக்கும்படியாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் ஆத்மாவை உயிரோடு கூட வைப்பேன். அதை ஒருவனும் பறிக்க முடியாது, ஒருவனை எடுக்க முடியாது. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் வியாதி நிமித்தம் மரித்து விடுவோமோ என்று சொல்லி பயந்துகிட்டு இருக்கிறீங்க, நடுங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டேன், எல்லாம் நார்மல் நார்மல் வருது, ஆனாலும் வியாதி சுகமாகலை. மாந்திரிகை செய்வனை சூனியத்தின் நிமித்தம் உண்டாக்கப்பட்டவை. அவைகள் உன் ஜீவனை வாரிக்கொள்ள ஆண்டவர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். கர்த்தர் அவைகளிலிருந்து விடுதலையை கொடுப்பார். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். யோபு சொல்றார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் இந்த பூமியிலே அவருடைய காலம் நமக்கு குறிக்கப்பட்டிருக்கிற நேரம் வரும் வரையிலும் நம்மையும் உயிரோடு கூட காப்பார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. உன் எல்லையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற அதே எல்லையிலே இப்படிப்பட்ட நாட்கள் வருவதற்கு முன்பாக பிரச்சனை போராட்டம் வருதா? பயப்படாத, எதிர்த்து நில். பிசாசானவனை எதிர்த்து நில். தேவாதி தேவன் ராஜாதி ராஜா உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பயப்படாதீங்க. எந்த சூனியமாக இருக்கட்டும், எந்த மாந்திரிகமாக இருக்கட்டும், எந்த செய்வனையாக இருக்கட்டும், கர்த்தர் அவைகளிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கி உன்னை உயிரோடு கூட காக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரை என்னோடு கூட ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற எல்லா கட்டுகளை உடைக்கிறேன், எல்லா அந்தகாரத்தின் கிரிகளை உடைக்கிறேன், எல்லா மரண பயத்தை இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஆண்டவரை உடைத்து அப்புறப்படுத்துகிறேன் அப்பா. எல்லா கட்டுகள் உடையட்டையா, எல்லா அந்தகாரத்தின் கிரிகளை கர்த்தர் அழித்து ஆண்டவரை இப்பொழுதே ஆண்டவரை இவர்களுக்குள்ளாக ஒரு புதிய ஜீவன் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். ஒரு ரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. உம்முடைய ரத்தத்தினாலே ஆண்டவரை இவர்களை விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கிருபை இறங்கட்டையா, வல்லமை இறங்கட்டையா, அபிஷேகம் இறங்கட்டையா. ஓ ரீ மகானா துரபி சந்தர வீக்கன தரபா. உம்முடைய அபிஷேகத்தினுடைய ஆண்டவரே வல்லமை நுகங்களை முறிக்கிறதல்லவா.
நுகங்களை முறிக்கிறது அல்லவா? கர்த்தருடைய அபிஷேகத்துக்கு ஸ்தோத்திரம். விமலா, கர்த்தருடைய கரம் உன் மேலே இறங்குகிறது, அபிஷேகம் உன் மேலே இறங்குகிறது. எல்லா நுகங்களையும் கர்த்தர் உடைத்து கொண்டிருக்கிறார், எல்லா கட்டுகளை உடைத்து கொண்டிருக்கிறார். Thank you Jesus. நன்றியோடு உம்மை துதிக்கிற சகோதரி, கர்த்தருடைய மகிமை உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது, கர்த்தருடைய வல்லமை உன்னை இடைக்கட்டி கொண்டிருக்கிறது, அபிஷேகம் எல்லா கட்டுகளையும் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறது. பயப்படாதீங்க, பயப்படாதிருங்க. மரண பயத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. முரளிதரன், கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக, தேவனுடைய அபிஷேகம் உனக்குள்ளாக, வயிற்றில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் செய்வனை நிமித்தம் உண்டாக்கப்பட்ட கட்டுகளை கர்த்தர் கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார். இனி உச்சிதமானதினாலே உன் வாயை நன்மையினாலே உன் வாயை திருப்தி ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். மாந்திரிகத்தின் நிமித்தம் சூனியத்தின் நிமித்தம் உண்டாக்கப்பட்ட எல்லா கிரியைகளையும் கர்த்தர் வயிற்று பகுதி விட்டு கர்த்தர் முற்றிலும் அக்னியினால் எரித்து போடுகிறார். விடுதலை பெற்றுக்கொள், விடுதலை பெற்றுக்கொள், விடுதலை பெற்றுக்கொள். உச்சிதமான காரியங்கள் உன் எல்லைக்குள்ளாக வரும், நன்மை உனக்குள்ளாக உன் எல்லைக்குள்ளாக உண்டாகும். பயப்படாதே, உன்னை ஜீவனோடு கூட காப்பேன். Thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். உடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ரத்தத்தை தெளிக்கிற நாளிலும் ஆண்டவரே, ஜெபத்தில் கலந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற மரண கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே, வியாதியின் கிரிகளை உடைக்கிறேன். விசேஷமாய் அமாவாசை விடுதலை ஆண்டவரை ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற என் அன்பு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆண்டவரை சட்ட நிழலை மூடி மறைத்துக் கொண்டு ஆண்டவரே நீர் வேலியடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். டெய்லி நீ நேரங்களுக்காக இந்த ஊழியத்தை ஆண்டவரை தாங்குகிற ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இரத்த கோட்டைக்குள்ளே மூடி வேலியடித்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். ரத்தத்தை தெளிக்கிற வினோத், கர்த்தருடைய கரம் உன் மேலே இறங்குகிறது, கர்த்தருடைய கரம் இறங்குகிறது. இனி தோல்வி நீ காண்பது இல்லை, ஜெயம் உனக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெய கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய மகிமையை நீ காண்பாய். தோல்வியை கண்ட இத்தனை வருஷங்களுக்கு நிகராக கர்த்தர் நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்து ஜெயத்தை கொடுத்து உன் முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உடைய வல்லமுள்ள கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலும் ஆண்டவரே நடக்க போகிற இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். சமீபத்திலிருந்து தூரத்திலிருந்து வருகிற பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து பாதம் கல்லிடாதபடி தூதர்களை கொண்டு கர்த்தர் கொண்டு வரும்படி ஆட்சேபிக்கிறேன். ஆசீர்வதி. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. விடுதலின் கரம் கூட இருக்கட்டும். Thank you Jesus, thank you Lord. என் அன்பு சகோதரா, தகப்பன் வழியா உண்டாக்கப்பட்ட மாந்திரிக செய்வின் கட்டுகள் நிமித்தம் அகப்பட்டு இன்றைக்கு ரீமா சந்த ரிபிக் பட்ட ஓ நிலத்தை போல வறண்ட நிலத்தை போல வறட்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே கர்த்தர் அப்படிப்பட்ட கிரியைகளை கர்த்தர் அழித்து செழிப்பை கர்த்தர் உண்டாக்குகிறார்.
நீ செழித்திருப்பாய். Thank you Jesus. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் வருகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்படியே கேட்டு பதில் தார். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். செபங்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.